ஓகே, இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம ஒரு புதுசாக ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று டவுன்லோட் பண்ணோம், இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். இது வந்து Alphacam அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர், சரிங்களா? இதுதான் அதோட சாஃப்ட்வேர். இது வந்து டிசைனிங் பண்ணுறதுக்கு தனி ஒரு சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. அது போக மேனுஃபேக்சரிங் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி சாஃப்ட்வேர். இதில் வந்து ஒன்லி டூல் பாத் மட்டும் ஜென்ரேட் பண்ண மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? கேட் அப்படின்னு கிளிக் பண்ணால் அந்த மெட்டீரியல் செட் பண்ணுறது, ரா மெட்டீரியல் கொடுக்குறது, அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் இதில் இருக்கும். இதில் வந்து மற்றபடி டிராயிங் பண்ணுறதுக்கெல்லாம் இதில் எதுவும் இல்லை. ஸ்டாக் செட் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. இது கொஞ்சம் பார்க்கவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, இது எப்படி இருக்குது, இது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அதனால தான் இதை நான் டவுன்லோட் பண்ணேன், சாரி இன்ஸ்டாலேஷன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு டிராயிங் தான் போட்டிருக்கேன். இது இந்த டிராயிங்கை வச்சு தான் எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது அப்படின்னு. இந்த டிராயிங்கை வந்து டிராயிங் ஃபைலாக டிஎஃப்ஜி ஃபைலு அந்த மாதிரி டிராயிங் ஃபைலு இல்லை ஸ்டெப் ஃபைலு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டு நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டு இதுக்கப்புறம் இந்த மேனுஃபேக்சரிங் இந்த ஒரு சாஃப்ட்வேருக்குள்ளே போய் நம்ம அந்த ஃபைல் எடுக்கணும். இப்போ ஃபைலு, அதுக்கடுத்து வந்து சாரி ஹோமில் போயிட்டு இந்த இன்புட் கேடுன்னு இருக்கு இல்லையா, இதில் தான் அந்த டிராயிங் ஃபைலா ஸ்டெப் ஃபைலா இந்த எல்லா ஃபைலையும் இதுக்குள்ளே தான் நம்ம வந்து எடுக்கணும். இந்த மாதிரி தான். சரிங்களா? இப்போ என்கிட்ட வந்து டிஎஃப்சி ஃபைல் தான் நான் சேவ் பண்ணியிருக்கேன். பிடிஎஃப் ஃபைலுமே ஆல்மோஸ்ட் நம்ம எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ டிஎஃப்சி ஃபைலை நான் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துக்கிறேன். நான் ரெண்டாவது நம்பர் ஃபைல் இது ஒன்று தான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ தான் டவுன்லோட் பண்ணி ஸ்டார்ட்டே பண்ணேன், கொஞ்சம் ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு just okay, ignore points, okay. ஏன்னா நான் அதில் பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருந்தேன், அந்த கண்ணு தெரியணுன்றக்காண்டி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த டைமென்ஷன் இருக்குல்ல, இதெல்லாம் டெலீட் பண்ணோம் அப்படின்னா இதில் டெலிட் ஆப்ஷன்ஸில் வேறு மாதிரி இருக்கும். நம்ம இதை இப்போ கிளிக் பண்ணால் பாருங்கள், செலக்ட் ஆகலை பார்த்தீங்களா? அதே எடிட்டில் வச்சுட்டு, ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மேனுஃபேக்சரிங்கை பேஸ் பண்ண மாதிரி இருக்குது. இது ஃபில்லட்டு, இந்த சேம்பர், இது எல்லாமே இருக்குது. ஆனால் இது வந்து மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரி ஒரு இதில் ஒர்க் ஆகுது. இப்போ டெலிட்டு இதை நான் இன்னும் முழுசாக கற்றுக்கல, நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ டெலிட் அப்படின்ற ஆப்ஷனை இது கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் இங்கே செலெக்ஷன் பண்ணிங்கன்னா இது செலெக்ஷன் ஆகிடும். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், என்ட்ரு கொடுத்தோன்னா இது வேற ஒரு வேலை பண்ணணும். இப்போ என்ட்ருன்னு நான் கொடுக்குறேன் பாருங்கள், என்ட்ரு நான் கிளிக் பண்ணிட்டேன், ஆனால் எதுவுமே நடக்கவே இல்லை. ஓகேங்களா? இது நம்ம ரெகுலராக பண்ணால் என்ட்ரு கொடுத்தோன்னா டெலிட் ஆகிடும் இல்லையா, அது ஆகலை. இது என்னன்னா இங்கே எனக்குள்ள இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உனக்கு ஃபினிஷ் அப்படின்னா நீ எல்லாமே கிளிக் செலெக்ஷன் பண்ணிட்ட, இதை டெலிட் பண்ணணும் அப்படின்னா நம்ம எஸ்கேப் கொடுக்கணும். இங்கே ஒன்று இங்கே கிளிக் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பட்டனில் நீங்கள் இப்படி அமுக்கலாம். அமுக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சிடும். தெரியுங்களா? இந்த மாதிரி. இதுக்கப்புறம் இதில் வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் ஓரளவுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த home, edit, okay, view, geometry, work plane, CAD, machine, அதுக்கப்புறம் ஆக்சிஸ் ஹோம் பேஜில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா அந்த ஒர்க் பிளேன் மாதிரி ஒன்று இருக்கும். வியூ அந்த இருக்குது ஒர்க் பிளேன். இதை வந்து நான் மொதல் ஆஃபில் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு எல்லோ கலரில் இது மாறிடுச்சு பார்த்தீங்களா? இங்கேயும் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஜீரோ லைனாக மாறிடும். இது வந்து ஒரு பிளேன் அப்படின்னு ஒரே ஒரு செலெக்ஷன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதை நான் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து எக்ஸில் வந்துடும், இது வந்து இதில் வந்துடும், ஜெட்டில் வந்துடும். இந்த மாதிரி மாறிடும். ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸு ஜெட்டுக்காண்டி வச்சுருக்கோம். எக்ஸு ஜெட்டுன்னும் போது நம்ம லேத்தில். ஓகேங்களா? இதே வந்து ஐஎஸ்ஓ வச்சோன்னா இந்த மாதிரி 3D view, இது வந்து எக்ஸு ஜெட்டு இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா சிம்பிளாக வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் வைக்கிறது இதில் நான் இன்னும் உள்ளே போய் பார்க்கல, இதில் ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம அந்த ஆரிஜின் மாதிரி ஒரு பிளேன் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த மாதிரி எக்ஸு இந்த மாதிரி நம்பர் மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லோ கலரில் எதுவுமே எதுவும் இல்லையா. இப்போ நான் இதை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஆன் பண்ணோன்னே இங்கே மாறிடுச்சு பார்த்தீங்களா? இது டயாமீட்டர் ஆகிடுச்சு, இது லென்த் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கலர் டிஃப்ரெண்ட் ஆகிடும் ஒரு பிளேன் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா. இப்போ வந்து நம்ம ஆரிஜின் செட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹோமு, எடிட்டு, டெலிட்டை வந்து எனேபிள் பண்ணிட்டோம். வியூ, அதுக்கப்புறம் ஜாமெண்ட்ரி, ஒரு பிளேனு, அதுக்கப்புறம் 3D. இதில் ஒரு வேலை இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் machine, C axis, solid, constraint. Okay, நம்ம அடுத்து பண்ண போகிற வேலை வந்து இதோட ஸ்டாக் வைக்கிறது. சரிங்களா? ஸ்டாக் வைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா என்ன பண்ண போகிறோம்னா நம்ம லைன் வந்து நம்ம வரையணும். சரிங்களா? இந்த மாதிரி லைனை இப்படி கிளிக் பண்ணிட்டோம்னா இதுதான் அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து பழைய ஆட்டோ கேட் வெர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே எனக்குள்ள ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸில் 0, ஜெட்டில் எவ்வளோ வேணும், அதாவது இந்த ஃபேஸில் இப்போ ரா மெட்டீரியலுக்கான ஸ்டாக் வந்து நம்ம வரைய போகிறோம். இப்போ எக்ஸில் 0னா 0, ஜெட்டில் வந்து ஒரு 2 என்டர் அப்படி கொடுத்துட்டேன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பாயிண்ட் மாதிரி ஒன்று வந்துருச்சு. தெரியுதுங்களா? இதுக்கப்புறம் அப்படியே நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் ஆர்த்தோ ஆன், இது வந்து ஆட்டோகேடில் இருக்க ஃபார்மேட் தான். ஆர்த்தோ ஆன் ஆஃப் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் லைன் மட்டும் தான் வரும் அதில், மற்றபடி நீங்கள் கிராஸாக இந்த மாதிரியெல்லாம் போட முடியாது. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து இந்த ஒரு லைன், இங்கேருந்து இந்த ஒரு லைன், அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு என்டர், இல்லைன்னா எஸ்கேப் இதை கொடுத்தாச்சுன்னா ஒரு லைன் வரைஞ்சிரும். இதுதான் வந்து இதில் ரா மெட்டீரியல் செட் பண்ணுற மெத்தடு. அதுக்கப்புறம் ஹோமு, இப்போ வந்து ரா மெட்டீரியல் ஜஸ்ட் நம்ம வரைஞ்சிருக்கோம், இன்னும் நம்ம செட் பண்ணல. சரிங்களா?
அதுக்கப்புறம் ஜாமெட்ரி, ஒர்க் பிளேனு, கேடு. இந்த இதில் தான் வந்து ரா மெட்டீரியல் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது ரா மெட்டீரியலுக்கு என்ன ஒரு பேருன்னே தெரியல இவங்களுக்கு. செலக்ட் the billet அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரியல. இது வச்சேன்னா தான் இதுதான் ரா மெட்டீரியலுக்கான கோடு. இப்போ வந்து இந்த ஒரு லைனை மட்டும் நான் செலெக்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? செலக்ட் ஆனோடனே அது வந்து கொஞ்சம் ஜூம் ஆன மாதிரி காமிச்சிருச்சா, இங்கே டாட் டாட்டாக மாறிடுச்சா. அப்போது வந்து இந்த ரா மெட்டீரியல் வந்து செலக்ட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா செலக்ட் the part அப்படின்னு கேட்குது. இது ஃபினிஷிங் பார்ட். இதை ஒன்ஸ் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இது பக்கத்தில் போனாலே டாட் டாட்டாக மாறுது பார்த்தீங்களா? இது மாதிரி கிளிக் பண்ணுறேன். இப்போ ரா மெட்டீரியல் செட் பண்ணியாச்சு, இந்த ஃபினிஷிங் காம்பவுண்டோட செட் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஹோமு, எடிட்டு, வியூ, என்ன எங்கே அந்த டூல்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு இன்னும் கரெக்டாக மனப்பாடமாக தெரியல எனக்கு. ஓகே, இப்போ மிஷினில் செலெக்ஷன் பண்ணுறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா டேரெக்டாக போயிட்டு நம்ம மாஸ்டர் கேம்லாம் டேரெக்டாக போவோம். டூல் பாத்துக்குள்ளே போயிட்டு என்ன டூல் பாத்து வேணுன்றதை செலெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு ஆப்ஷனாக தான் டூல் வரும். கரெக்டுங்களா? ஆனால் இதில் எப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த டூல் சேஞ்ச் இருக்குல்ல, இது வந்து டேரக்ட் பொசிஷன் மாதிரி, ஹோம் பொசிஷன் நம்ம G28 வைப்போம்ல அது மாதிரி. இதை நம்ம செலெக்ஷன் பண்ணாமல் இருந்தாலும் டூல் பாத் ஜென்ரேட் ஆகுது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஸ்டெப்பெல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ டூல் சேஞ்ச் பொசிஷன் இதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ டூல் எங்கே போய் டேரக்ட் நமக்கு ரொட்டேட் ஆகணும் அப்படின்னு கேட்குது. ஸோ நான் இங்கே என்ன இதுதான் ரா மெட்டீரியல் சாக்கு, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இங்கே கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் டூல் சேஞ்ச் பொசிஷன் ஓகே இங்கே கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா செலக்ட் the tool அப்படின்னு இருக்குது. இப்போ செலக்ட் டூல் அப்படின்னு வந்துருச்சுன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சி ஆக்சிஸ் மிஷின் தான் எனக்கு 4x வரைக்கும் 5x வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த போஸ்ட் ப்ராசஸ்லாம். இப்போ வந்து நான் ரஃபிங்னா இங்கே ரஃபிங் கொடுக்குறோம், ஃபினிஷிங்னா இங்கே ஃபினிஷிங், இந்த மாதிரி. சரிங்களா? ஸோ நான் ரஃபிங் எடுக்கிறேன். எடுத்துட்டேன்னா இங்கே இந்த இடத்துல நமக்கு டூலோட என்ன டூல் அப்படிங்கிற மாதிரி இங்கே இமேஜ் காட்டும். இது பார்த்தீங்கன்னா சிஎன்எம்ஜி டூலு, அதுக்கப்புறம் இது வந்து சிஎன்எம்ஜிலே நான் கட்டிங்கில் டர்னிங் டூலு, இது வந்து டிஎன்எம்ஜி டூல். இந்த மாதிரி டூல்லேருந்து நிறையா காட்டுது அந்த ரேடியஸ் டூல் இதெல்லாம். நான் இப்போ வந்து ரஃபிங்க்கு வந்து ஒரு சிஎன்எம்ஜி டூல் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி இதை வந்து இங்கேயே போட்டாங்க 0.8 கார்னர் அப்படின்னு. இதை உள்ளே போய் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த டூலை வந்து டபுள் கிளிக் பண்ணால் நமக்கு இந்த இடத்துல இமேஜ் காட்டுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ இந்த டூல் தானா வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இங்கே எனக்குள்ள கொடுக்குறாங்க பார்த்தீங்களா இன்ஸ்ட்ரக்ஷனு, this tool கன்ஃபார்மா ஓகேனா அக்செப்ட் கொடுங்க, இல்லை வேறு டூல் மாற்ற போகிறேன்னா எக்ஸ்கேப் கொடுங்க அப்படின்னு. இப்போ நமக்கு இந்த டூல் போதும் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் என்டர் மட்டும் கொடுத்தா போதும். இப்போ இந்த டூல் வந்துருச்சு. நம்ம டூலில் போயிட்டு டூல் நம்பர் 1 அப்படின்னு கொடுத்துட்டோம்.
இங்கே ஃபிண்டில் ஸ்பீடு இதெல்லாம் என்னென்ன மாற்றணுமோ அதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஜஸ்ட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஓகேங்களா. இப்போ டூவில் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணி முடிச்சாச்சு. இந்த கையோடு அப்படியே என்ன பண்ணணும்னா ஆப்ரேஷனை செலெக்ஷன் பண்ணணும். ஓகேங்களா. இப்போ ஆப்ரேஷன் என்ன பண்ண போகிறோம், ரஃபிங். இப்போ ரஃபிங் பண்ணோம்னா இதில் ரஃபிங்கே ரெண்டு இருக்குது. ஒன்று ஃபேஸிங் பண்ணிகிட்டே ரஃபிங் பண்ணுற மாதிரி, அப்படி இல்லைன்னா டயாமீட்டரில் இப்போ டர்ன் பண்ணுற மாதிரி ரஃபிங். கரெக்டாக. ஸோ இப்போ நம்ம டயாமீட்டர் ரஃபிங் கொடுக்க போகிறோம். இப்போ இதை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஓகேங்களா. இப்போ வந்து என்ன கேட்குது, செலக்ட் த பில்லட் அப்படின்னா ரா மெட்டீரியல் ஸ்டாக்குன்ற மாதிரி கேட்குது. சரிங்களா. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த லைனை தான் நம்ம செலெக்ஷன் பண்ணோம். ஜஸ்ட்டு அந்த லைனை எந்த இடத்துல வச்சாலும் அது செலக்ட் ஆகிடும். ஓகேங்களா. இப்போ தான் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் ஒரு செயின் செலெக்ஷன் பண்ண பார்த்தீங்களா, அந்த செயின் கேட்குது. நான் என்ன பண்ணிக்க போகிறேன், ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இந்த லைனை கொடுக்குறேன். ஸோ நான் எக்ஸில் 0.0 கொடுத்துட்றேன். என்கிட்ட இதில் ஜெட்லையும் 0.0 கொடுத்துட்டு என்டர் கொடுத்துறேன். இப்போ எண்டு பாயிண்ட் கேட்குது. எண்டு பாயிண்ட் நமக்கு தெரியும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த பாயிண்ட்டை வந்து கொடுத்துக்கலாம். சப்போஸ் நமக்கு தெரியலைன்னா இது வந்து நம்ம மாஸ்டர் கேமில் இருக்க மாதிரி ஈஸியாக அந்த செயின் செலெக்ஷன் பண்ணுற மாதிரிலாம் இதில் வரல. மேபி உள்ள ஆப்ஷன் இருக்கலாம், இன்னும் எனக்கு தெரியல. இதை வந்து ஜஸ்ட்டு நான் இந்த பக்கத்தில் போயிட்டு நான் யூடியூப்பை பார்த்து தான் செஞ்சேன். இது பக்கத்தில் கொண்டு போய் வச்சிங்கன்னா ஒரு எரர் ஒன்று காட்டும். காட்டுது பார்த்தீங்களா, இந்த செயினை வந்து நீ க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா. இப்போ நான் ஓகே அப்படின்னு கொடுத்துட்டேன்னா இப்போ நான் மவுஸை மூவ் பண்ணால் இந்த மேலே ஒரு லைன் இருக்குல்ல, அது கலர் வந்து சேஞ்ச் ஆகும் பாருங்கள். இந்த மாதிரி கொண்டு வந்து வைக்கிறேன். கலர் வைலட் கலரில் மாறுது பார்த்தீங்களா. அப்போ மொதல் வந்து மாறவே இல்லை, இப்போ நான் மாறும். இந்த மாதிரி கொடுத்துட்டேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன் எல்லாம் இந்த ப்ளூ கலர் லைனாக வந்துடும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபுல் லைன் வந்துடும். இது மாஸ்டர் கேமில் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, இதே இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக வச்சுருக்காங்கன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி வச்சாச்சு. வச்சு முடிச்சாச்சுன்னா இப்போ என்ன கேட்குது, pick point to tool side geometry. Tool side ஜாமெட்ரினா எந்த பக்கத்தில் நீ ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு கேட்குது. நான் ஜஸ்ட்டு இந்த இடத்துல எந்த இடத்துல வேணாலும் சும்மா ரஃபாக மேலே தூக்கி வச்சிடும். வச்சாச்சுன்னா இங்கே வந்து நம்ம ரஃபிங் டெப்த்தாக போட்டு எவ்வளோ கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் இதில் வந்துடும். சரிங்களா. இப்போ ஆப்ரேஷன் 1 ஓகே, ஃபஸ்ட் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபேஸில் ஸ்டாக் எவ்வளோ வைக்கணும், அதுக்கப்புறம் டயாமீட்டரில் ஸ்டாக் எவ்வளோ, டயாமீட்டரில் வந்து எனக்கு ஒரு 0.1 வைக்கணும், டயாமீட்டரில் 0.1. இப்போ டெப்த் ஆஃப் கட் எவ்வளோ, எனக்கு வந்து டெப்த் ஆஃப் கட் வந்து சைடுக்கு 1 mm. இது வந்து ரேடியல் வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ 2 mm 2 mm கட் இருக்கும். இப்போ ஃபீட் இன் டிஸ்டன்ஸு எவ்வளோ ஃபீட் ரேட்லேருந்து அந்த டிஸ்டன்ஸ்லேருந்து ஃபீட் ரேட்டில் மூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் ஃபீட் அவுட் டிஸ்டன்ஸ், இது வந்து ரிட்டன் எக்ஸஸாக வெளியே பண்ணுறது. இதுக்கப்புறம் பேக்கு இதெல்லாம் தேவையில்லை. ரிட்ராக்ட் அமௌண்ட்டு நம்ம ஆறு வேல்யூ கொடுப்போம் இல்லையா, அது. இப்போ இது கேண்டட் சைக்கிளில் இருக்குது. உங்களுக்கு சைக்கிள்ஸ் வேணால் சைக்கிள், இல்லை மேனுவல் ப்ரோக்ராம்னா மேனுவல் ப்ரோக்ராம், இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், டூல் டேட்டா. இதில் வந்து டூல் நம்பரு, நமக்கு ஃபீட் ரேட் எவ்வளோ வேணும், எனக்கு வந்து எம்எம் பெர் ரெவல்யூஷன் தானே. So feed per revolution X Z இந்த மாதிரி தனித்தனியாக கொடுக்குற மாதிரி இருக்குது. எக்ஸ் ஜெட்லுமே எனக்கு ஒரு 0.2 இருந்தால் போதும். ஸோ 0.2, இதுலேயும் ஒரு 0.2, சாரி இது கம்மா கொடுத்துட்டேன், 0.2 இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம ஓகே அப்படின்னு கொடுத்துறோம். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே என்ன கேட்குது பாருங்க, செட் சேஃப் அப்ரோச் பாயிண்ட் அப்படின்னு கேட்குது. நான் சேஃபாக இருக்கிறதுக்கு அப்போ என்ன பண்ணிக்கிறேன், இந்த ஸ்டாக்கை விட கொஞ்சம் மட்டும் இப்படி மேலே தூக்கி இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? கிளிக் பண்ணியாச்சு அப்படின்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டூல் வந்து மூவ் ஆகுறது தெரியும். இப்படி இங்கேருந்து நகர்ந்து இப்படி டூல் வந்து எந்த ஷேப்பில் இறங்கணும் அப்படின்னு காட்டுது. சரிங்களா? எனக்கு வந்து இந்த ஷேப்பே போதும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துட்றோம். கொடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து ரஃபிங் டூல் பார்த்து வந்து நமக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சு. தெரியுங்களா? இப்போ இந்த கட்டு வந்து இந்த குருவுக்குள்ளே போவே இல்லை. சப்போஸ் இதுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் அது போகிற மாதிரி மாற்றுறேன். ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன கேட்குது, tool can re enter profile அப்படிங்கிறது இல்லையா? இப்போ ப்ரொஃபைலுக்குள்ளே ரிட்டன் போய் எங்கெல்லாம் விட்டுட்டு போதோ அதெல்லாம் எடுக்கிற மாதிரி. ஸோ நான் இதை மட்டும் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ பாருங்கள், ஓகே, இந்த மாதிரி கொடுத்தாச்சு அப்படின்னா இப்போது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி அப்டேட் அப்படின்னு கொடுக்குறோம். ஓகே, அப்டேட்டு. ஓகே, மறுபடியும் செலக்ட் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, ஸோ மறுபடியும் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் என்ன. Okay, update. Okay, so இந்த மாதிரி வந்து நம்ம உள்ள செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாத்தையுமே. ஓகேங்களா? இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஓட்டி பார்க்கணுன்னா எப்போ செலக்ட் பண்ணிவிட்டு வியூவில் போயிட்டு சாலிட் ஜாமெட்ரி இந்த மாதிரி கொடுத்தோன்னா மெட்டீரியல் வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஸ்பீடெல்லாம் இங்கே சிமுலேஷன், நம்ம ரெகுலர் சிமுலேஷன் மாதிரி அப்படியே அதை பார்த்துட்டு பண்ணிக்கிற மாதிரி ஸ்பீட் ரேட் மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டோன்னா நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்சம் யூடியூப்பில் ஒரு ரேண்டமாக பார்த்தேன் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது அப்படின்னு. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து குருவிங்கன்னா குருவிங்கி, ஃபினிஷிங் வேணும்னா ஃபினிஷிங், இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதுலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுவோம். ரெஃப்ரெஷ். இது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பழகுனா சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வருது கொஞ்சம் ஈஸியாக ப்ரோக்ராமெல்லாம். என்எக்ஸில் கொஞ்சம் சைக்கிள் ப்ரோக்ராமாக ஜென்ரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதில் கொஞ்சம் சைக்கிள் ப்ரோக்ராம்லாம் கொஞ்சம் சிம்பிளாகவே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ப்ரோக்ராம் வேணும்னா ஜஸ்ட் இதை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு ஹோமில் போயிட்டு அவுட்புட் என்சி இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃபனுக்கு என்ன ஃபனுக்கு இந்த மாதிரி நிறைய மிஷின் அவங்க டேரக்ட் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. ஃபனுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் நான் ஓகே அப்படின்னு கொடுத்துட்டேன்னா எனக்கு ப்ரோக்ராம் வந்து இதில் வர ஆரம்பிச்சிது. ஏதோ ஒரு பேர் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஓகே ஓகே அந்த ஃபனுக்கு நம்பர் ஓ போட்டு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா அவ்வளோ ஓகே. இப்போ வந்து இது பேர் வந்து அப்படி கீழே வந்துடும். இங்கே இவங்களுக்கு வந்து சிம்கோ எடிட் மாதிரி இவங்களே வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர்லாம் ஓப்பன் ஆகுது, எடிட்டிங் எல்லா வேலையும் அதுக்குள்ளே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். வேணா நம்ம காப்பி பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு G71 வந்து சிங்கிள் லைனில் வருது இல்லையா, அந்த ஃபார்மேட்டில் வந்து இந்த மிஷின் இந்த சாஃப்ட்வேரில் ஜென்ரேட் ஆகுது. இதை உள்ளே போய் எப்படி மாற்றணும் அப்படின்னு தெரியல, உள்ளே ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி G71 line cycle பக்காவாக ஜென்ரேட் ஆகிடுச்சு. இதை காப்பி பண்ணிவிட்டு நம்ம வேணும்னா சிம்கோ எடிட்டில் போட்டு கூட நம்ம எடிட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். புதுசாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம். அடுத்தடுத்து ஏதாவது சிம்பிளாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணி பார்ப்போம்.